வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சென்னையை சேர்ந்த சிவனடியார் எஸ் சேகர் அவர்களின் மகன் எஸ் யுவராஜ் அவர்களின் பிறந்த நாள் திருவிழா இன்று. அதனை முன்னிட்டு அவர் தகப்பனார் சேகர் அவர்கள் அன்னதானத்திற்கு உபயம் செய்தார். ஆகவே சாதுகளுக்கு சாம்பார் சாதம், மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குளிக்க சோப்பு, துணி துவைக்க சோப்பு, தட்சிணை, டீ குடிக்க தட்சிணை போன்றவை தந்து சிவனடியார்களின் வாழ்த்தை வாங்கி சிவனடியாரின் மகன் எஸ் யுவராஜ் அவர்களுக்கு பரிசாக தந்தோம். இன்றைய அன்னதான உபயம் சேகர் ஐயா சென்னையை சேர்ந்தவர், எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறார். அவர் மகன் எஸ் யுவராஜுக்காக இன்று பிறவி திருநாள் அன்னதான உபயம் செய்தார். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் மகன் எஸ் யுவராஜ் அவர்களும் நிறைவாக வாழ்க வளமுடன் என்றும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாகவும் சாதுக்கள் மூலமாகவும் நம்மிடம் இருந்து சேவை செய்யும் சிவனடியார்கள் மூலமாகவும் இந்த மனதார வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். யுவராஜ் அவர்கள் கேட்டை நட்சத்திரம் அவர்கள் வாழ்க வளமுடன். நிறைவாக பல சாதுகள் பசியாற்றி வைக்க இன்று உபயம் செய்த ஐயா அவர்களுக்கும் நன்றி. சாதுகள் சார்பாகவும் மறுபடியும் அண்ணாமலையார் அன்னதான சேவை அறக்கட்டளை மூலமாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல் நீங்களும் உங்கள் குழந்தைகளின் பிறந்த நாளுக்கு சாதுகளுக்கு அன்னதானம் செய்து புண்ணியம் தேடிக்கொள்ளலாம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையருள் திருவருளால் எஸ் யுவராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன். நன்றி.